Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து பல்லடம் போகிற தேசிய நெடுஞ்சாலை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் வந்து நான்கு வழிச்சாலை ஆக போகுதுங்க. அந்த நான்கு வழிச்சாலை மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடும் கவர் ஆகிக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இது நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது வந்து வில்லேஜுங்க. வில்லேஜ் தொட்ட மாதிரியே இருக்கும். அந்த மெயின் ரோடும் கவர் ஆகிக்கும். ப்ளஸ் ஒரு கட் ரோடு, இருபுறமே வந்து பார்த்திங்கன்னா தார் சாலை வசதிகள் அமைந்த ஒரு அருமையான ஐம்பது சென்ட் நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு சைட்லேயுமே தார் சாலை வசதி எனக்கு பாருங்கள். இது ஒரு ரோடுங்க, ப்ளஸ் வந்து மெயின் ரோடு, ரெண்டுமே கவர் ஆகிக்குங்க. பாருங்கள், பூமி தெரியுது பார்த்தீங்களா. அந்த தோப்பு வந்து வடகோடு பவுண்ட்ரி, தெகோடு பவுண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. கிழகோடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஸ்டோன் வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. மேகோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் மெயின் ரோடு வந்துடும். ஒரு அருமையான ஒரு இடங்க. பெட்ரோல் பங்க்கு, ஒரு கல்யாண மண்டபம், ஒரு கம்பெனி, மெயின் ரோடு மேலே ஏதாவது ஒரு ஷாப்பிங் மாலுங்க, கடைகள்லாம் கட்டி விடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியலான ஒரு இடத்த வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை மிஸ் பண்ணவே வேண்டாங்க. குடிமங்கலம் நாலு ரோடு அப்படிங்கிற ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாலு அஞ்சு கடையில் விசாரித்து கூட பார்த்துக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை மினிமம் டென் லேக்ஸ் போயிட்டுருக்குதுங்க. மினிமம் மினிமம் டென் லேக்ஸ் போயிட்டுருக்குது. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ஆறு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பூமி பிடிச்சதுன்னா நேரில் வாங்க, உன்னையும் கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்குறோம். நல்ல ஒரு அருமையான இடங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியில் சைட்டு ஃபுல்லாக வீடு ஆகிட்டு இருக்குது. ஃப்ரண்ட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, பக்கத்துலேயே ஊர். இவ்வளோ வசதியோடு வந்து இந்த இடமெல்லாம் கிடைக்காதுங்க. உங்களுக்கு நாலு ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பைபாஸ் எல்லாம் போட்டாங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் பூமியை வாங்க முடியாது. கண்டிப்பாக ஒரு ஐம்பது சென்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு வந்து அளவு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேப்பு ப்ளஸ் லொக்கேஷன் ரெண்டுமே வாட்ஸ்அப் பண்ணுறேன். இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் பல்லடம் வந்து உடுமலை போகிற வழியில் வரலாம். இல்லைனா பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற வழியில் வந்தீங்கனாலும் வந்துக்கலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கீழே நம்பர் கொடுத்துருக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இடம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வேறு ஏதாவது உங்களோட லேண்டை சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.